Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Sathyaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
Pon Manickavel அப்படிங்கிற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சிலை கடத்தல் வழக்கில் வந்துட்டு நிறைய சிலைகளை வந்து மீட்டெடுத்து கொடுக்குறது அப்படின்ற விஷயத்துல நாம் பார்த்துருப்போம். இப்போ அவர் மேலேயே சிலை கடத்தல் வழக்குகள் பதியப்பட்டு பல்வேறு புகார்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த இது கான் கான்ஃபிளிக்ட் ஒன்று போயிட்டே இருக்கு, எப்பயுமே பார்த்துட்டே இருக்கிறோம். இதுக்கான பின்னணி என்னன்னு பாக்குறீங்க?
அதாவது கடந்த ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக ப்ரெஸ் மீட் கொடுத்தது ஒரு போலீஸ் அதிகாரியாக Pon Manickavel தான் இருப்பார்.
ம்
அவர் எப்படி ப்ரெஸ் மீட் கொடுப்பார் அப்படின்னா நெத்தியில் ஒரு பட்டை அடிச்சுக்குவார், ஏதாவது கோயிலுக்குள்ளே போய் நின்றுக்குவார், கோயிலுக்குள்ளே நின்றுட்டு ப்ரெஸ் மீட் கொடுப்பார்.
ம்
பார்த்தீங்களா அந்த கோயில் இப்படி செதஞ்சு போயிடுச்சு அப்படிம்பார். அங்கே போய் கோயிலுக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி, இந்து மக்களுக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி அறநிலைத்துறை குறித்து ஒரு குறை சொல்வார்.
ம் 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 Okay okay.
அது ரொம்ப வேகமாக அவர் செய்வார். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்னாடி கூட கபாலீஸ்வரர் கோயிலில் போய் நின்றுக்கிட்டு தமிழ்நாடு அறநிலைத்துறை குறித்து தவறாக பேசினார். ரெண்டாவது இது இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, இதே Pon Manickavel பல சிலைகளை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டேன், இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டேன், ஒரு சிலை கடத்தல் வந்து ஒரு பெரிய மாசா நடந்துகிட்டு இருக்கு, நான் தான் சிலை கடத்தலையே கண்டுபிடிச்சிருக்கேன், நான் தான் அந்த ரூட்டெல்லாம் பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பேட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ம்
அவர் போகிறதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கள் அங்கே போயிடுவாங்க.
ம்
அது ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகும் சரி, அவர் ஐஜிஆர் இருந்து ரிட்டையர்ட் ஆனார். அவர் ரிட்டையர்ட் ஆகும்போது தான் அவருக்கு வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க இந்த சிலை கடத்தல் பிரிவு. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ ரிலீவ் ஆயிருக்கார் இல்லையா. இந்த சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு கோயிலுக்கு போனார்னா கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு அஞ்சு சேனல் பத்து சேனல் அங்கே ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா அவர் கோயிலுக்கு போகிறது அவங்க ஒய்ஃபுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் மீடியாவுக்கு தெரிகிற அளவுக்கு அவர் வந்து ரொம்ப வேற தன்னை வச்சுக்குவார்.
ம்
ஏன்னா அவருக்கு ஒரு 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 விதமான ஒரு பாப்புலாரிட்டி, ஒரு இமேஜை தொடர்ச்சியாக ரெண்டு மூணு ஆண்டுகளாக அதிகமாக அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு.
ம்
இந்த சிலை கடத்தல் பிரச்சனைக்கு வருவோம். இந்த சிலை கடத்தலில் ஈடுபட்டதில் மூணு பேர் ரொம்ப முக்கியமானவங்களா பார்க்கப்படுறாங்க. ஜெர்மனியிலிருந்து கைது செய்யப்பட்டு அங்கிருந்து டிபார்ட் பண்ணி இங்கே கொண்டு வரப்பட்ட முக்கியமான குற்றவாளி யார் அப்படின்னா subash kapoor.
ம்
சர்வதேச லெவலில் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிலைகளை கடத்தி கொண்டு போய் பல கோடிக்கு மதிப்பில் வெளிநாடுகளில் வித்த ஒரு ஆள் இவர் தான். இவர் தான் வந்து பாஸ். வெளிநாட்டில் ஒரு பெரிய கேங்ஸ்டர் மாதிரி சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள், நம்ம வந்து சினிமாவில் பார்க்குற மாதிரி சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஆள்.
ம்
கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் சிலைக்கு மேலே இவர் வெளிநாடுகளில் கொண்டு வித்திருக்காரு அப்படிங்கிறது தான் ஒன்று. இவருக்கு இங்கிருந்து சில ஏஜென்ட்டுகள் வேலை பார்ப்பாங்க பார்த்தீங்களா. அந்த ஏஜென்ட்ல முக்கியமான ஒருத்தர் தீனதயாளன் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் சென்னையில தான் இருந்தார்.
ம்
ஆழ்வார்பேட்டையில் அவருக்கு ஒரு ஆர்ட் கேலரி இருந்துச்சு. அந்த ஆர்ட் கேலரி தான் போலீஸ் சீஸ் பண்றாங்க.
ரைட்.
இதே Pon Manickavel தான் போறாரு.
ம் ம் ம்
அதுலையும் அடுத்த பின்னாடி தான் ட்விஸ்ட் இருக்கு. போறாரு, சீஸ் பண்றாரு. அவங்க வீட்டுக்குள்ள அடியில போட்டு தோண்டி எடுக்கிறாங்க. பில்லர்லாம் வந்துச்சு, நிறைய சிலைகள்லாம் வந்துகிட்டே இருந்துச்சு. இது வந்து தீனதயாளன். கிரவுண்ட்ல ஒர்க் பண்றதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு நொட்டோரியஸான ஒரு கிரிமினலா மாட்டினது யார் அப்படின்னா அசோகன் அப்படின்னு ஒருத்தர். அப்புறம் சஞ்சீவி அசோகன் சொல்லுவாங்க, மலையாளி.
ம்
அவர் திருவனந்தபுரத்தில் வச்சு அவர் கைது பண்ணாங்க.
ஓகே.
ஸோ இந்த ஆர்டர்ல தான் கைது நடக்குது.
ம்
முதல் கைது எப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல subash kapoor கைது பண்ணி இந்தியாவுக்கு கொண்டு வர்றாங்க, அதாவது சென்னைக்கு கொண்டு வர்றாங்க.
இதை கைது பண்ணி அவரை கொண்டு வரணும், சிலை கடத்தலுக்கு பின்னாடி இப்படி ஒரு நெட்வொர்க் இருக்கு அப்படிங்கிறத பல அதிகாரிகள் ஐடியல் விங்கில் சீரியஸாக வேலை பார்த்துருக்காங்க.
ம் ம்
நீங்கள் சிபிசிஐடிலேருந்து ஐடியல் விங்கு தனித்துவமாக செயல்பட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது வந்து திருப்பாதி ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து திலகவதி ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆனி ஜோசஃபாக இருக்கட்டும், இது மாதிரி பல பேர் ரொம்ப சின்சியராக வேலை பார்த்துருக்காங்க.
ம்
எது குறித்து அப்படின்னா இந்த சிலை கடத்தலில் இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்காக. ஆனால் சிலை கடத்தல மொத்தமாகவே கண்டுபிடிச்சது pon manickavel அப்படிங்கிற இமேஜ் அவர் வந்து மீடியாவில் கிரியேட் பண்ணிட்டாரு.
ரைட் ரைட்
ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்க நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த நொட்டோரியஸ் கிரிமினலான இந்த subash kapoor ஐ வந்து ஜெர்மன்ல இருந்து கொண்டு வர்றதுக்காக பல வேலைகளை பார்த்தது யார் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு டிஎஸ்பி.
ம் ம்
அந்த குறிப்பிட்ட டிஎஸ்பி இந்த சிலை கடத்தல தொடர்பு இருக்காரு அப்படின்னு சொல்லி தான் pon manickavel அவர் மேல வந்து ஒரு வழக்கு போட்டார்.
ஓ, யாரு கண்டுபிடிச்சாரோ அவர் மேலேயே குற்றச்சாட்டு.
ஆமா, இன்னைக்கு subash kapoor வந்து ஜெயில இருக்கிறதுக்கான காரணம் அவர் மேல போடப்பட்ட வழக்கு.
ரைட்.
அந்த வழக்கை போட்டு அவருக்கு ரெட் ரெட் கார்னர் நோட்டீஸ் கொடுத்து அவர் ஜெர்மன்ல இருந்து தூக்கிட்டு வந்ததுக்கு முக்கியமான காரணமா இருக்கக்கூடிய ஒரு ரிட்டையர்டு டிஎஸ்பி இருக்கார் இல்லையா, அந்த டிஎஸ்பி அந்த டிஎஸ்பி தான் வந்து இது காரணம்னு சொல்லி pon manickavel ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வர்றாரு. ஸோ இப்போ இங்கே தான் அந்த வழக்கு ஒரு பெரிய ட்விஸ்டா மாறுது.
ம் ம்
பிற்பாடு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல தீனதயாளன் சென்னையில மாற்றாரு. ஆழ்வார்பேட்டையில் அவர் வீடெல்லாம் தோண்டி எடுக்கப்படுது. ஆர்ட் கேலரியிலேருந்து பல சிலைகள் எடுக்கப்படுது. அவர் நேரடியாகவே சிலை கடத்தல ஈடுபட்ட ஒரு மிகப்பெரிய குற்றவாளி தீனதயாளன் மாற்றாரு. பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சஞ்சீவி அசோகன் சொல்லி ஒருத்தர் திருவனந்தபுரத்தில் அரெஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, இவர் அரெஸ்ட் பண்றதுக்கும் இந்த குறிப்பிட்ட அந்த டிஎஸ்பி இருக்கார் இல்லையா, அவர் தான் பிடிக்கிறார் அவரையும்.
ம் டிஎஸ்பி. ஓகே.
ஸோ அப்போ சிலை கடத்தலில் ரொம்ப சின்சியரா வேலை பார்த்ததுல அந்த குறிப்பிட்ட டிஎஸ்பிக்கு ஒரு பங்களிப்பு இருக்கு. பொன்மாணிக்கவேலும் சில வேலைகளை அவர் பார்த்திருக்காரு. ஆனா பிரச்சனை எங்க உருவாகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலை கடத்தலினுடைய மிக முக்கியமான நொட்டோரியஸ் கிரிமினல் சொல்லக்கூடிய தீனதயாளன் இருக்கார் இல்லையா, அவர் மேல போடப்பட்ட வழக்குகள்ல பல வழக்குகள்ல அவருக்கு வந்து மன்னிப்பு கிடைக்குது.
ம்
அவர் வந்து தண்டனையிலிருந்து தப்பிக்கிறாரு. அவர் மேல சில ஃபைன் போடுற அளவுக்கான குற்றங்கள் மட்டுமே அவர் மேல வந்து முடிவாகப்படுது.
ஓகே.
அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இல்லை இவர் உண்மையை சொல்லிட்டாரு, இவர் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல த்ரீ not சிக்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா டெண்டர் ஆஃப் பார்டருங்கிற அடிப்படையில் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்படுது.
ஓகே.
ஒரு பக்கம் தீனதயாளன் மன்னிப்பு கிடைக்கப்படுது, அந்த மன்னிப்பு கொடுக்கறது முழு காரணமா இருக்கிறது pon manickavel இருக்காரு.
ம் ம்
ஆனா அதே சமயத்துல இந்த வழக்குல சம்பந்தப்பட்டவர்னு அந்த குறிப்பிட்ட டிஎஸ்பியை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுறாங்க.
ஓகே.
இப்ப நமக்கு என்ன வித்தியாசமா இருக்கு அப்படின்னா, சிலை கடத்தலில் நேரடியா ஈடுபட்ட ஒருத்தனுக்கு அவன் அப்ரூவர் ஆயிட்டான்னு சொல்லி அவனுக்கு மன்னிப்புகள் வழங்கப்படுறது ஒரு பக்கமா இருக்கு.
அதான் மன்னிப்பு கிடைக்குது.
இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, ஆமா அவரை பிடிச்சவர், அவர் மேல அந்த ஐடியல் விங்ல சில வேலைகளை பார்த்த அதிகாரி இருக்காரு பாத்தீங்களா, அந்த அதிகாரிக்கு தண்டனை கிடைக்குது.
அவரை பிடிச்சி போட்டவரை.
இந்த இடத்துலதான் அந்த பிரச்சனை ஒரு பெரிய ட்விஸ்டா மாறுது.
ரைட்.
அப்போ இதுல இன்னும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னா, எதன் அடிப்படையில் அந்த டிஎஸ்பியை வந்து இவங்க கைது பண்றாங்க அப்படின்னா, அவருக்கு ரெண்டு கேட்டகரி சொல்றாங்க.
ம் ம்
அவர் பாத்தீங்க அப்படின்னா இந்த தீனதயாளன் கன்ஃபெஸ் பண்ணியிருக்காரு, ஒரு சிலை கடத்தல்ல அவருக்கு பங்கு இருக்குன்னு சொல்லி தீனதயாளன் கன்ஃபெஸ் பண்ணதுனால அவர் மேல ஆக்ஷன் எடுக்கப்பட்டதாக தான் சொல்றாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி டெல்லியில் இருக்கக்கூடிய திரன் சிங் அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து ஒரு சிலை வந்து கைமாத்தி விற்கப்பட்டதுக்கு இவர் தான் காரணம், யாரு இந்த டிஎஸ்பி காரணம் அப்படின்னு சொல்லி தீனதயாளன் சொன்னதாகவும் சில பேர் குறிப்பிடப்படாத ஒரு போலி கடிதங்கள் மூலமாகவும் ஒரு சில கடிதங்களுக்கு வந்துச்சு.
ம்.
அந்த கடிதத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
ஓ.
இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இப்போ வந்து சிலையை எடுத்துட்டு வந்தது ஒருத்தன், அதை ட்ரேட் பண்ணி வெளிநாட்டில் கொண்டு வித்தது ஒருத்தன், இவங்க எல்லாம் மாட்டியிருக்காங்க.
ம்.
இந்த ட்ரேட் ரூட்டு, இந்த வணிகம், இந்த கள்ளக்கடத்தல், இதில் புழங்கப்பட்ட காசு, இது எல்லாத்துலேயும் மாட்டின தீனதயாளன் அப்ரூவரா மாறிட்டாருன்னு மன்னிப்பு கொடுத்துட்டாங்க. அவர் இப்போ செத்தே போயிட்டார்.
ம் ம்.
அவருக்கு பெயிலெலாம் கிடைச்சது, அவர் இறந்துட்டார். அவர் ஒரு ஒரு நல்ல வசதியான பார்ப்பனர், நல்ல ஒரு ஆர்ட் கேலரிலாம் வச்சு ரொம்ப கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு ரொம்ப வெல் ஆஃபாக இருந்த ஒரு ஃபேமிலி அவர். அவருக்கு பெயில் கிடைச்சிச்சு, அவர் மன்னிப்பிக்கப்பட்டுட்டாரு. ஆனால் அவர் சொன்னாருன்னு சொல்லி இந்த டிஎஸ்பி மேலே ரெண்டு குற்றச்சாட்டுகள்.
ம்.
ஒரு குற்றச்சாட்டு வந்து சிலை கடத்திட்டு போகிறப்ப நடந்த ஒரு சிக்கல்கள், ரெண்டாவது வெட்டி எடுக்கும்போது, அதாவது மண்ணுக்குள்ளிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட சிலையை வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வித்துட்டாங்க. அந்த வித்ததில் இவருக்கு ஒரு பங்கு போச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ அது எந்த சிலை, யாருக்கு விற்கப்பட்டுச்சு, அந்த சிலை இப்போ எங்கே இருக்குது, இது குறித்தான எந்த ஆவணங்களுமே இப்போ இது வரைக்கும் சப்மிட் பண்ணப்படலை.
ம் ம். ரைட். இப்படி ஆவணம் சப்மிட் பண்ண பண்ணா அப்படி ஒரு டிஎஸ்பி உயர் பதவியில் இருக்கிறவரு இப்போ மூணு கைதுகளை தொடர்ந்து பண்ணியிருக்காருன்னும் போது அவர் எப்படி கை கைது பண்ணதுக்கு கொஞ்சம் ஆவணம் தான் வேணும் இல்லை, ஆதாரம் வேணும் இல்லை?
அதாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி ஜெயிலில் வச்சாங்க.
Right right.
எதன் அடிப்படையில் வச்சாங்க அப்படின்னா, சரத் ரெட்டி, முவாமட்டி இவங்கெல்லாம் வந்து அப்ரூவர் ஆயிட்டாங்க, இவங்க வந்து கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக பெயில கொடுத்துட்டு, யாருக்கு இந்த லஞ்சம் கொடுத்தான், லஞ்சம் நாங்கள் கொடுத்தோம்னு சொன்ன பெரிய கார்பரேட் கம்பெனிக்கு பெயில கொடுத்து வெளியே அனுப்பிச்சிட்டு, அதே மாதிரி அந்த கம்பெனி கிட்ட இருந்து ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை நிதியாகவும் பாஜக வாங்கிட்டு இவர் வந்து லஞ்சம் வாங்கியிருக்காருன்னு சொல்லி ஒரு சிஎம் கூப்பிட்டு உள்ள வச்சாங்க பார்த்தியா.
ம் ம். ரைட். சரத் ரெட்டிக்கு எலக்ட்ரல் பாண்ட்ல.
இது மாதிரி தான் நீங்கள் வந்து இதுல வந்து கடத்தல், இந்த சிலைகளை மீட்டாங்களா, எத்தனை சிலைகள் மீட்கப்பட்டிருக்கு, தீனதயாளன் நேரடியாகவே பதிமூணு சிலைகள் கடத்தல் ஈடுபட்டு மாட்டியிருக்காரு, அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்கு.
ரைட்.
இதெல்லாமே கன்ஃபர்ஸ் பண்ணதுனால அவருக்கு மன்னிப்பு கொடுக்கப்பட்டு அவர் ஜெயிலேருந்து வெளியே வந்து அவர் பெயிலில் இறந்தும் போயிட்டார். ஸோ அப்போ இது எல்லாமே வந்து ஒரு ஒரு சோடிக்கப்பட்டிருக்கு.
ம்.
பட் ஆனால் இதில் எதுலேயுமே ப்ரூஃப் இல்லாத ஒருத்தரை இவருக்கு வந்து தொடர்பு இருக்குங்கிற அடிப்படையில், இவர் கன்ஃபெஸ் பண்ணிட்டாருங்கிற அடிப்படையில் அவர் வந்து அவரே உடனே எல்லாம் கன்ஃபெஸ் பண்ணல. ஆறு ஆண்டு ஏழு ஆண்டுகள் கழிச்சு இல்லை இல்லை இந்த டிஎஸ்பிக்கு தொடர்பு இருக்கு, இவர் அப்பவே இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
எப்போ? ரெண்டாயிரத்தி ஆறுலயே.
ரைட்.
ரெண்டாயிரத்தி ஆறுல இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு அவருடைய டிபார்ட்மெண்ட் ஹிஸ்டரி எடுத்து இப்போ இவங்க ஹைகோர்ட்ல பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் ரெண்டாயிரத்தி ஆறுல பெரிமேட்ல இன்ஸ்பெக்டரா இருந்திருக்காரு.
ம் ம்.
அவர் ஐடியல் விங்லேயே இல்லை. அவர் ஐடியல் விங்லேயே இல்லாதப்ப அவர் சிலை கடத்தல்ல அவருக்கு பங்கு இருக்கு அப்படின்னு எதன் அடிப்படையில் முடிவு பண்ணீங்கன்னு ஒரு கேஸ் வந்து அப்படியே மாறுது.
ரைட்.
இப்போ இந்த மாறின இடம் அவர் கைது பண்ணி சிறைக்கு போனதுக்கு பிறகு இந்த கேஸ் வந்து ponmanickavelai நோக்கி நகர்ந்த இடம், அது புள்ளி ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி.
ஓகே.
அதாவது ஏங்க அவர் வந்து அப்போ வந்து பெரியமேட்டில் இன்ஸ்பெக்டராக இருந்திருக்காரு. அவருக்கும் சிலை கடத்தலுக்கும் என்ன பிரச்சனை? அவர் சிலை கடத்தல் பிரிவிலேயே இல்லை. பிற்பாடு ரெண்டு ஆண்டுகள் மூணு ஆண்டுகள் கழிச்சு தான் அவர் சிலை கடத்தல் பிரிவுக்குள்ளேயே வர்றாரு. இது எப்படி, இதுக்கு என்ன முகாந்திரமே இல்லை அப்படின்னு ஹைகோர்ட் கேட்குது.
ம்.
இல்லை இல்லை அவர் அங்கே வந்து மதுரையில் நடந்த ரைடுக்கெல்லாம் கூட போயிருக்காரு, அப்போ ஜெய்சல்னு ஒரு போலீஸ் இருந்தார், அவர் கூட போயிருக்காரு, அங்கே டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்காரு, அது இதுங்கிறாங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் ஒரு ரைடுக்காக சென்னையிலேருந்து ஒரு குரூப்பை கூப்பிட்டு போகும்போது மற்ற டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர்ஸோ எஸ்ஐயோ ஏட்டுவோ எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் ஒரு ஐம்பது பேர் போய் சீஸ் பண்ணுறதுக்கு போவாங்க. இப்போ வட இந்தியாவில் ஒரு ஒரு மர்டர் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து ஒரு தப்பிச்சு போயிட்டான்னா இங்கே அந்தந்த ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ஏதோ ரெண்டு பேர்த்த ஒன்றா அசம்பிள் பண்ணி கூப்பிட்டு போவாங்க.
ம் ஆமாம். ம் ம்
அப்படி கூட்டிட்டு போனாரு, அந்த டீம்ல இவர் ஒன்னா போயிருக்காரு அப்படிங்கிறதுனால இவர் மேல சந்தேகம் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் இவர் வந்து இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸரே கிடையாது. இதுல அந்த இவங்க காணாம போன சிலைன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, இவருக்கு தொடர்பு இருக்கக்கூடிய சிலை பார்த்தீங்கன்னா அதுல ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸரே கிடையாது.
ரைட். ம் ம் ம்
இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸரே இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து இவரை மாட்டி விடுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
ரைட்.
இதுல இன்னொரு கான்ஸ்பிரசி வைக்கப்படுது. இவரை ஏன் டார்கெட் பண்ணணும் அப்படின்னா அப்படின்னு என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இவர் தான் இந்த சிலை கடத்தலினுடைய மூலையா செயல்பட்ட subash kapoor ஐ ரெட் நோட்டீஸ் கொடுத்து ஜெர்மன்ல இருந்து தூக்கிட்டு வந்தது.
ம் ம்
இன்னைக்கு வரைக்கும் subash kapoor ஜெயில இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த வழக்கு தான். அதுக்கு பிறகு போடப்பட்ட பத்து வழக்குகளுக்கு மேல போட்டிருக்காங்க. அந்த எந்த வழக்குமே நிக்கல. அந்த வழக்கெல்லாம் போட்டது pon manickavel.
ரைட். ஓ
அந்த எந்த வழக்குமே கோர்ட்ல நிக்கல.
ரைட்.
ரெண்டாவது, pon manickavel என்ன பண்றாரு அப்படின்னா இந்தியாவினுடைய ஹோம் மினிஸ்ட்ரிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அவருடைய சொந்த மெயில இருந்து எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தையும் ஹைகோர்ட்ல அபிடேவிட்ல வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ வந்து subash kapoor மேல எந்த வழக்குமே வந்து நம்ம நிரூபிக்கப்பட முடியாம இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் அவர் அங்கிருந்து ஜெர்மன்ல இருந்து அவர் இங்க வந்தார் இல்லையா, அதுக்கு பிறகு இவர் மேல போடப்பட்ட வழக்குகளுக்கான சில டாக்குமெண்ட்ஸை நான் முறையா வந்து ஃபைல் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவரை வந்து இந்த கேஸ்ல இருந்து டிராப் பண்ணிடலான்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உள்துறை அமைச்சகத்துக்கு pon manickavel ஒரு கடிதம் எழுதுறாரு.
ம் ஓகே.
இந்த கடிதம் தான் அவர் மாட்டுறாரு. அதுல குறிப்பா இந்த வார்த்தையை சார், அதுல குறிப்பா என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஜெர்மன்ல இருந்து ஒருத்தர் ஒரு ஒரு வழக்காக கூட்டு வரீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க ஒரு சாங்ஷன் கொடுக்கணும். அந்த சாங்ஷன் அடிப்படையில் தான் அவர் இங்கே வந்து ப்ரொசீடிங்ஸ் நடத்தப்படும். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு பிறகு போடப்பட்ட எந்த வழக்குலையுமே அவருக்கு ஜெர்மன்ல சாங்ஷனே வாங்கல,
ம் ம்
அதனால நமக்கும் ஜெர்மனுக்கும் எதுக்கு தேவையில்லாத பகை உறவு, நம்மளாம் நட்பு நாடா இருக்கும், நமக்குள்ள பிரச்சனை வந்துடும், அதனால இவர் திருப்பி ஜெர்மனுக்கே அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி pon manickavel வந்து மத்திய அரசாங்கத்துக்கு எழுதின கடிதம், ஹோம் மினிஸ்ட்ரிக்கு எழுத கடிதம் ரெண்டாவது சந்தேகத்தை ஏற்படுத்துது. இப்போ ரெண்டு விஷயம்.
ரைட்.
ஒன்று, தீனதயாளனுக்கு மன்னிப்பு கிடைத்தது, அவருக்கு பெயில் கிடைத்தது, மன்னிப்பு கிடைத்தது.
ம்
அவர் அந்த வழக்கில் வந்து ஸ்ட்ராங்காக அவர் கைதாகி ஜெயிலில் இல்லை அவருக்கு பெரிய தண்டனை, ஆயுள் தண்டனை, ஒரு பெரிய தண்டனை கிடைக்கக்கூடிய அளவுக்கான எந்த வழக்குமே சீரியஸ் ஆக்கப்படாம மன்னிப்பு, ஃபைனு, இதோடைய வழக்கு முடியுது. ஒன்று. ரெண்டாவது, இதுக்கு எல்லாத்துக்கும் பாஸா இருக்கக்கூடிய ஜெர்மன்ல இருந்து தூக்கிட்டு வரப்பட்ட அந்த subash kapoor க்கு எந்த ப்ரூஃப்மே இல்லாத மாதிரி, ப்ரூஃப் நிறைய இருக்கு, ஒரே ஒரு வழக்கில் அவர் மாட்டி உள்ள இருக்காரு.
ம்
ஜெர்மன் கோச்சுக்கும் அவங்கள்ட்ட முறையான சாங்ஷன் வாங்கல, அதனால அவர் அந்த கேஸ்ல இருந்து டிராப் பண்ணி ஜெர்மன் அனுப்பிச்சிடலான்னு மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு எழுதின கடிதம் அப்படியே அட்டாச் பண்ணியிருக்கிறதாக அந்த குறிப்பிட்ட டிஎஸ்பி தரப்பு வழக்கறிஞரே நேரடியாக சொல்றாங்க, ஹைகோர்ட்லேயே சொல்லப்பட்டிருக்கு.
ம்
இந்த ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா pon manickavel மேல ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது.
ரைட்.
இந்த சந்தேகம் உங்களுக்கும் எனக்கும் வரல, இந்த சந்தேகம் யாருக்கு வருதுன்னா கோர்ட்டுக்கே வருது.
ஓகே.
எப்பா நீங்க ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருக்கீங்க, அந்த இன்வெஸ்டிகேஷன்ல இவரும் செயல்பட்டிருக்காரு இவரும் செயல்பட்டிருக்காரு, நீங்க இவர் மேல குற்றத்தை சொல்றீங்க, ஆனா இந்த குற்றவாளின்னு சொல்லப்படக்கூடிய தீனதயாளனோ இல்ல வந்து இவங்க அந்த சிலை கடத்தலுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுபாஷ் சோரோ அவரு ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆறாங்க இதுல.
சுபாஷ்.
அப்ப இந்த இன்வெஸ்டிகேஷன் என்னவா நடந்திருக்கு, இதை வந்து முறையா விசாரிக்கப்படணும் அப்படின்னு வந்து ஹைகோர்ட்டே சொல்லுது.
ம் ம் ம்
அப்போ வந்து அந்த குறிப்பிட்ட டிஎஸ்பி தரப்புல நீங்க வந்து சிபிசிஐடி இன்வெஸ்டிகேஷன் கூட பண்ணுங்க, இல்லை ஏதோ ஒரு ஏஜென்சி வச்சு நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க.
ம்
அதுக்கு பிறகு கோர்ட்டோடைய உத்தரவின் அடிப்படையில் தான் டெல்லி சிபிஐ இறங்குது. இதுல டெல்லி சிபிஐ இறங்கி pon manickavel வீட்டில் ரைடு பண்றாங்க.
ஓகே. ம் ம்
pon manickavel வீட்டில் ரைடு பண்ணி சில டாக்குமெண்ட்ஸ் எடுத்ததுக்கு பிறகு அவங்க கோர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் மேல குற்றம் இருக்கிறதுக்கான முகாந்திரம் இருக்கு, அதனால இவரை கைது பண்ணி தான் விசாரிக்க முடியும் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
என்ன கைதே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நேராக கோர்ட்டுக்கு போய் பெயில் வாங்குறாரு. நான் என்ன கேட்குறேன், நீங்க ஒரு இன்வெஸ்டிகேட் பண்றீங்க, அந்த இன்வெஸ்டிகேஷன்ல சில சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பிரைமரி பாடி சிபிஐ மாதிரியான ஒரு பிரைம் பாடி வந்து சில சஸ்பெக்டை முன்வைக்குது.
ம் ம்
அந்த சஸ்பெக்டை அவங்க இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கான எல்லா உரிமையும் ஒரு பிரைம் பாடிக்கு இருக்கு, ஒரு ஏஜென்சிக்கு இருக்கு, பிரைம் ஏஜென்சிக்கு இருக்கு. நீங்களும் ஒரு ஐபிஎஸ்ஆ இருந்திருக்கீங்க, ஒரு ஏஜென்சி இன்வெஸ்டிகேட் பண்ணட்டுமே, உண்மை இருந்தா உண்மைன்னு சொல்ல போறாங்க, பொய் இருந்தா பொய்ன்னு சொல்ல போறாங்க.
ம்
நீங்க ஏன் அவசரப்பட்டு போய் பெயில் வாங்குறீங்க, உங்களை கைது பண்ணிடக்கூடாது, நான் கிளீன் சிட்டு அப்படிங்கிறத நீங்க ஏன் இப்போ ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது.
ம் ம் ம்
ரெண்டாவது, உங்களுடைய பிஹேவியர்ல பல சந்தேகங்கள் நமக்கு எழுது. அவரோட பிஹேவியர்ல நமக்கு என்ன சந்தேகம் இருக்குது அப்படின்னா, கடந்த மூணு ஆண்டுகளாக நீங்க எதுக்கு அதிகமாக போய் பிரஸ்ஸை போய் சந்திக்கிறீங்க?
ம் ம் ம்
அவருக்கு சப்போர்ட்டா அண்ணாமலை, இந்த அர்ஜுன் சம்பத்து, இந்த இந்துத்துவாக்காரங்க வரிஞ்சு கட்டிட்டு வந்து நிற்பாங்க. அவர் எவ்வளோ பெரிய முக்கியமான ஆள் தெரியுமா, ஒரு பெரிய இந்து மக்களுக்கு ஒரு பெரிய தீர தீர வயசையில செஞ்சிருக்கிறார் அப்படின்னா அவரை வந்து ஒரு பெரிய பில்டப் விட்டுக்கிட்டே இருந்தாங்க அவரை பத்தி.
ரைட்.
ஆனா இவர் கன்சிடரபிளா இவர் கண்டுபிடிச்ச விஷயங்கள்னால எத்தனை பேர் கன்விக்ட் ஆயிருக்காங்க, இதுல என்னென்ன சிலைகள் மீட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற குறித்தான தெளிவான டேட்டாஸ் இல்லை.
ம் ஓகே.
ரெண்டாவது முக்கியமான விஷயம், இவர் மேல சந்தேகம் இருப்பதால் தான் சிபிஐ வழக்கு போட்டிருக்காங்க.
ம்
சிபிஐ வந்து வழக்கு போடுறதுக்கான, இவரை கைது பண்றதுக்கான எல்லா முகாந்திரம் இருக்குன்னு சிபிஐ கோர்ட்ல சொல்லியிருக்குல்ல. ரெண்டாவது முக்கியமான விஷயம், அந்த குறிப்பிட்ட டிஎஸ்பி வந்து அவர் வந்து கைது பண்ணப்பட்டிருக்காரு, அவர் மேல குற்றச்சாட்டு சொல்றாங்க இல்லையா, அந்த டிஎஸ்பி அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை அஃபிடேவிட்ல பதிவாயிருக்கிறது என்ன விஷயம் அப்படின்னா, ஏன்னா தயவு செஞ்சு இந்தியாவுக்கு அனுப்பிச்சிடாதீங்க, அங்கே அந்த குறிப்பிட்ட டிஎஸ்பி என்னை வச்சு செஞ்சிருவாரு, அதாவது அவர் வந்து என் மேலே ரொம்ப டார்கெட்டடாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு.
ம் ம் ஓ
அதுவும் பதிவாயிருக்கு கோர்ட்டில், அதுக்கான பேராகிராஃப்ஸே இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம் ம்
ஸோ அப்போ நமக்கு என்னன்னா, ஒரு சின்சியராக ஒரு அதிகாரி செயல்பட்டிருக்காரு, ஒரு டீம் செயல்பட்டிருக்கு, அதுக்கு மேலே நிறைய ஐபிஎஸ் அதிகாரிகள் இருந்திருக்காங்க, ஒரு கலெக்டிவ் ஒர்க்கு, இது மொத்தமாகவே ஒரு மிகப்பெரிய கலெக்டிவ் ஒர்க்கு.
ம் ம்
அதில் குறிப்பிட்ட அதிகாரிகள் ரொம்ப சின்சியராக செயல்பட்டிருக்காங்க, ஒரு பெரிய கேங்கை பிடிச்சிட்டாங்க. இந்தியாவின் உண்மையிலேயே ரொம்ப முக்கியமான சொத்துக்களாக கருதப்படக்கூடிய இந்த சிற்பங்கள், கலை வடிவங்கள் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அது எல்லாமே தனக்கான கிரெடிட்டா மாற்றிக்கூடிய இடத்துல ஒரு பக்கம் pon manickavel வந்து நிற்கிறார்.
ம் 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 ரைட்.
ரெண்டாவது, அதுல நேரடியா சம்பந்தப்பட்ட ரெண்டு பேர் தப்பிக்கிறதுக்கான அவங்க ஆஹ் நீங்க தான் போறீங்க, தீனதயாளன் வீட்டை நீங்க தான் வந்து ரைடு பண்றீங்க, சிலைகளை சீஸ் பண்றீங்க, ஆனா அவருக்கு தண்டனை கொடுக்கிற இடம் வரும்போது அவரோட ஒரு காம்ப்ரமைஸ் நடக்குது.
முகாந்திரம்.
அது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ரைட். அது பணம் மூலமா சிலை.
ஆஹ் அது எப்படி அந்த காம்ப்ரமைஸ் நடக்குது?
ரைட்.
இல்ல அதிகாரங்கள் உங்களுக்கு இருக்குதா? அவர் ஒரு பிராமணர், அவர் வந்து அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்குள்ள ஒரு நபர் தான், மயிலாப்பூர் செல்வாக்குள்ள ஒரு நபர் அவர்.
ம்
இன்னொரு பக்கம் அந்த கபூரை பிடிச்சிட்டு வரும்போதும் இவருக்கு Pon Manickavel சில ரோல் பண்றாரு.
ம்
ஆனா கபூர் வந்ததுக்கு பிறகு நீங்க ஏன் கபூரை வந்து வித்ட்ரா பண்ணி அவர் ஜெர்மனிக்கு அனுப்பலாம்னு நீங்க சொல்றீங்க? இதெல்லாம் தான் சந்தேகம் சிபிஐக்கு வருது, அந்த சந்தேகம் நமக்கு வருது, தமிழ்நாடு போலீஸுக்கு வருது, எல்லாத்துக்குமே வருது.
ம் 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 ரைட்.
இதெல்லாம் மேட்ச் பண்றதுக்காக தான் அவர் மூணு ஆண்டுகளா இதுக்கு போறது, அங்க போறது, அங்கிருந்து பேட்டி கொடுக்குறது, இங்கிருந்து பேட்டி கொடுக்குறது. எப்போ அவர் பேட்டி கொடுத்தாலும் பாருங்க, தட்டுல காசு போடுங்க, உண்டியல காசு போடாதீங்கன்னு அவர் அவர் பேசுறாரு.
ம் ம் நிர்மலா சீதாராமன் சொல்ல மாதிரி.
மொ நான் என்ன கேட்குறேன், நீங்க ஒரு ஐபிஎஸ் ரிட்டையர்டா இருக்கீங்க, நெத்தியில விபூதி அடிச்சு ஒரு கோயிலுக்கு போறதுல பிரச்சனையே கிடையாது, யார் வேணாலும் கோயிலுக்கு போகலாம். கோயிலில் போய் நின்னுட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க, ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்றீங்க? தட்டுல காசு போடாத, உண்டியல்ல காசு போடுவீங்க. தமிழ்நாடு அறநிலைத்துறை அப்படிங்கிறது தவறான வழியில போகுது அப்படிங்கிறது தான் அவர் ப்ரொஜெக்ட் பண்றாரு.
ம்
இந்த வேலை யார் தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது வருஷமா செஞ்சது? ஆர்எஸ்எஸ் தான் செஞ்சுக்கிட்டு தான். கடைசி பத்து பதினஞ்சு வருஷம் இந்த அட்டம்ப்டை போட்டது யாரு? ஜக்கி வாசுதேவ் போட்டான்.
bjp. Right.
B J P, R S S, Jaggi Vasudev. Jaggi Vasudev பாட்டெல்லாம் வெளியிட்டு இந்த தமிழ்நாட்டு கோயில்களை காப்பாற்றணும். ஏய், நீயே அங்க இருக்கக்கூடிய மலையை வெட்டி எடுத்து, என் ஊர் அது, நான் பிறந்து வளர்ந்துருக்கேன் அந்த பகுதியில்.
ம்
விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஊரை நீ என்ன நாசம் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அது வந்து உண்மையிலேயே யானைகள் வழித்தடம். நீ எந்த முறை முறையான டாக்குமெண்ட்டும் பண்ணாம அந்த ஊரை அழிச்சு நாசம் பண்ணி இன்னைக்கு அதை ஒரு கார்பரேட் மயமாக்கி அதை சம்பாரிச்சு கோடிகளில் குளிச்சுட்டு கூடிய ஜக்கி வாசுதேவ் தமிழ்நாட்டு கோயில்களை நீ காப்பாற்ற முடியா? நீ யார் முதல்ல? எங்க ஊர் கோயில்களுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
ம்
இந்த கோயில்கள்ல நாங்க எவ்வளவு காலமா பாதுகாத்துட்டு இருக்கோம்? நீதி கட்சி காலத்துல அறநிலைத்துறை சட்டம் கொண்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் கோயில் வந்து பாதுகாப்பா இருக்கு. குறிப்பா இந்த மூணு ஆண்டுகள்ல நீங்க எடுத்து பாருங்க, தமிழ்நாடு கோயில்கள்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான கோயில்கள் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டிருக்கு, குடமுழுக்கு விழா நடந்துகிட்டே இருக்கு, கோயில்கள் பராமரிப்பு அதிகப்படுத்தப்பட்டு இருக்கு, நீங்க வந்து முக்கால பூஜை நடத்தப்பட்டுட்டு இருக்கு.
ம்
நம்ம வந்து ஒரு பகுத்தறிவாதியா இருக்கலாம், நம்ம ஒரு பெரியாரிஸ்டா இருக்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கம். நம்மளுடைய சித்தாந்தம் பகுத்தறிவு சித்தாந்தம், கடவுள் மறுப்பு சித்தாந்தமா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனா ஒரு அரசாங்கமா வரும்போது வரி கொடுக்கக்கூடிய மக்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்யணுமோ அதுல எந்த பார்சியாலிட்டியுமே இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது ஒரு பாஜக இந்துத்துவ அரசு கூட செய்ய மாட்டேங்குது. அது வந்து பார்ப்பனர்களுக்கு சாதகமாக தான் திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கு.
ம்
அனைத்து இந்துக்களும் அர்ச்சகராக போறாங்க. அனைத்து ஜாதி அர்ச்சகர்னு சொல்றாங்க. நான் அனைத்து இந்துக்களும் அர்ச்சகர் நான் சொல்றேன். அனைத்து இந்துக்களும் அர்ச்சகராகக்கூடிய சட்டத்தை யார் கொண்டு வந்தா? திமுக தான் கொண்டு வந்துட்டு இருக்கு.
ரைட்.
பெரும் கனவு, திராவிட இயக்கத்தினுடைய பெரிய கனவு, கோயிலுடைய கருவறைக்குள்ள போறது எல்லா மக்களுக்குமான உரிமை. நான் போறேனோ இல்லையோ, சாமி கும்பிடனோ இல்லையோ, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம்.
ம்
நான் கோயிலுக்குள்ள என் கால் எடுத்து வச்சு உள்ள போய் சாமியை தொடர்றது வரைக்கும் எனக்கான உரிமை இருக்கு இந்த அப்படிங்கிற உரிமையை நிலைநாட்டி கொடுத்ததுல திராவிட இயக்கத்தினுடைய பங்களிப்பு இருக்கு. குறிப்பா இந்த திமுக அரசுடைய பங்களிப்பு இருக்கு.
ம்
ஸோ அப்போ இவ்வளோ வேலைகளை தொடர்ச்சியா இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது pon manickavel மாதிரியான ஒரு ஆளை இறக்கி விட்டு தமிழ்நாடு ஏதோ மிகப்பெரிய சிலை கடத்தலுக்கான முகாம் மாதிரியும் இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்க அரசு திமுக அதிமுக இவங்கெல்லாம் கோயிலை கண்டுக்காம விட்டு அழிக்கிறாங்க, இதெல்லாம் நான் தான் பாதுகாக்கிறேன், இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ சக்திகள் தான் இது மேல அக்கறையா இருக்காங்கன்னு சொல்லி ஜக்கி வாசுதேவ், pon manickavel, அண்ணாமலை, அதே மாதிரி இந்த இந்து முன்னணி சம்பத்து, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டிராமாவை போட்டு ஒரு பெரிய டிராமா போட்டாங்க.
ம் ம் ம்
அந்த டிராமாவினுடைய முடிவுரை தான் இன்னைக்கு pon manickavel மேல் எழுதப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிபிஐ வழக்கு. இன்னைக்கு அண்ணாமலை வாயத்தர ஏன் ஓடுற நீ?
ஓகே. ம் ம்
சிபிஐ தானே விசாரிக்குது, அவருக்கு சப்போர்ட்டா நீ பேசு, அர்ஜுன் சம்பத் நீ பேசு வந்து, இல்லை நீ வந்து பாஜக இருந்து ஏதாவது ஒரு ஹெச் ராஜா வர சொல்லு வந்து பொன்மாணிக்கவேலுக்கு நீ ஆதரவா பேசு.
ம் ம்
சிபிஐ வழக்கு பதிஞ்சிருக்கு, குற்றம் இருக்குன்னு முகாந்திரம் இருக்குன்னு சொல்லிருச்சு, கைது பண்ணணும்னு சொல்லுது, ஓடி ஒளிகிறார் அவரு. இப்ப வாங்கலாம் bjp சப்போர்ட்டுகள், இந்து முன்னணிக்காரன் சப்போர்ட்டுகள், ஆர்எஸ்எஸ்காரன் சப்போர்ட்டுக்கு வர மாட்டேங்கிறான், ஓடி ஒளிகிறான், அவனுக்கும் தெரியும் ஏதோ பஞ்சாயத்து இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம் ம்
அப்ப இந்த வழக்கு முறையாக சிபிஐ விசாரிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் மாநில அரசாங்கமே இது முறையாக எடுத்து விசாரிச்சு இவர் மேல என்ன குற்றம் இருக்கு, அந்த குறிப்பிட்ட டிஎஸ்பியை இவர் ஏன் டார்கெட் பண்ணாரு, யா எதன் அடிப்படையில் தீனதயாளுக்கு நீங்க மன்னிப்பு கொடுத்தீங்க, ரெண்டாவது தீனதயாளன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் வந்து நீங்க கன்சிடரபிளா எடுக்கிறதுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு?
ம் ம்
ஒரு குற்றவாளி ஒரு குற்றவாளி கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து வச்சு நீங்க ஏன் இதை வந்து ஆறு வருஷம் ஏழு வருஷம் கழிச்சு ஒரு போலீஸை வந்து டார்கெட் பண்றீங்க, ஒரு டிஎஸ்பியா இருந்தவரை நீங்க டார்கெட் பண்றீங்க. ரெண்டாவது ஏன் நீங்க வந்து கப்பூரை வந்து ஜெர்மனுக்கு அனுப்புறதுக்கு இவ்வளவு முனைப்பா இருக்கிறீங்க?
ம்
நீங்க சாங்ஷன் வாங்கலன்னு சொல்றீங்க, ரெண்டு நாட்டு உறவு கெட்டு போகுதுன்னு சொல்றீங்க, ஏன் நீங்க சாங்ஷன் வாங்கல?
ம்
இது திட்டமிட்டு நடத்தப்பட்டுச்சா நான் கேட்கிறேன். இப்போ வந்து பர்ஃபெக்டா சாங்ஷன் வாங்கி அந்த டிஎஸ்பி கப்பூரை ஜெர்மன்ல இருந்து தூக்கிட்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் உட்கார வச்சிருக்காரு.
ரைட். ம்
ஆனா அதுக்கு பிறகு இவ்வளவு வழக்கு போட்ட நீங்க ஏன் சாங்ஷன் வாங்கல, அது ஒரு கே ரிலீஸ் பண்ணுங்க அப்படிங்கிறீங்க.
ரைட். அதே காரணமாக வச்சு ரிலீஸ் பண்ணு வேறு பேசுகிறேன்.
இது என்ன கேள்வி? அப்ப இது எல்லாமே ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்த பத்தி இது எல்லாமே முறையா விசாரிக்கப்பட்டு pon manickavel யாருங்கிறது தோலுரிச்சு காமிக்கப்படணும்.
ரைட்.
அப்பத்தான் தமிழ்நாட்டு கோயில்களும் தமிழ்நாட்டு கோயிலுக்குரிய சிலைகளுக்கும் இந்த அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்ல முடியும். இவர மாதிரியான ஆட்கள் பட்டை அடிச்சுட்டு கோயில் பண்ண ஏன் இந்தியாவுடைய நிதியமைச்சர் போய் சொல்றாங்க தட்டில் காசு போடுங்க, உண்டியில காசு போடாதீங்க அப்படின்னு.
ம் ம்
இதை விட கேவலமான விஷயம் இல்லை. நான் என்ன கேட்குறேன், வரி மட்டும் நான் வந்து அவன் அக்கௌண்ட்ல போட்டுறணும், ஜிஎஸ்டியை போட்டுறணும் கரெக்டாக, அதை மட்டும் பர்ஃபெக்டாக நான் செஞ்சிடணும். அது வந்து கவர்மெண்ட்டுக்கு சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பக்காவாக போயிடணும். கோயிலை கட்டி காப்பாற்றிட்டு கூடிய அறநிலைத்துறை காசு போயிடக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கோயில்கள் தொண்ணூறு சதவீத கோயில்கள் வருமானம் கிடையாது தான். ஒரு பத்து சதவீத கோயில்கள், பத்து சதவீதம் கூட சொல்ல முடியாது, அதை விட கம்மியான சதவீதம் உள்ள கோயில்களில் தான் நல்ல வருமானம் வரக்கூடிய கோயில்கள். பத்தாயிரம் ரூபாய்க்கு அதிகமான வருமானம் வரக்கூடிய கோயில்களே ரொம்ப குறைவு.
ம்
அப்போது குறைவான கோயில்களில் வரக்கூடிய வருமானத்தை கையில் எடுத்துட்டு அதை வச்சு எல்லா கோயிலையும் பராமரிக்கிறாங்க. கோயிலுக்கு சொந்தமான கல்வி நிறுவனங்களை பராமரிக்கிறாங்க. அங்கே நிறைய மடங்கள் இருக்குது, சைவ மடங்கள் இருந்து நிறைய மடங்கள் இருக்குது தமிழ்நாட்டில், எல்லாமே முறையாக பராமரிக்கப்பட்டுட்டு இருக்கு.
ம்
அது நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்குது, மருத்துவமனைகள் இருக்குது, எவ்வளோ வேலைகள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அறநிலைத்துறை அப்படிங்கிறது. நாம் ஒரு பகுத்தறிவு அரசு, நாம் ஒரு திராவிட இயக்கத்திலிருந்து வந்திருக்கோம், நாம் வந்து ஒரு பெரியாரிஸ்ட் வழியில் வந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்காக ஓட்டு போட்ட மக்களை, வரி கட்டக்கூடிய மக்களை, அவங்களுடைய கடவுள் நம்பிக்கையை வந்து ஒருபோதும் கொச்சப்படுத்தினது கிடையாது.
ம்
அவங்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கால பூஜை நடத்தப்படுது, நீங்கள் வந்து அன்னதானம் போடப்பட்டிருக்கு, பல விஷயங்களை வந்து தமிழ்நாடு அறநிலைத்துறை வந்து சூப்பராக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் மறைச்சிட்டு அதே சமயத்தில் தான் ஒரு புனிதர், சிலை கடத்தலையே கண்டுபிடிச்சது நான் தான், இவங்கெல்லாம் தான் குற்றவாளின்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆஃபீஸர்ஸை டார்கெட் பண்ணுறதுக்காகவே ஒரு சில வேலைகளை செய்கிறாரு. ஆனால் இந்த வழக்கில் அவர் அம்பலப்பட்டு போய் நிற்கிறாரு. கண்டிப்பாக அவரை கைது பண்ணி அவர் விசாரிக்கப்படணும்.
ஆ நேற்று அவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்களே இந்த கேஸ்ல இருந்து.
அது வழக்கமாக கோர்ட்டு செய்ய தான் செய்யும். நீங்கள் கோர்ட்டே இதுக்கு முன்னாடி கோர்ட் என்ன சொல்லுது, இந்த டோட்டல் இன்வெஸ்டிகேஷன் எடுத்து பாருங்க, இந்த இன்வெஸ்டிகேஷனில் எது சரி எது தப்புன்னு சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு தான் கோர்ட்டு சொல்லுது. ஒரு பக்கம் சிபிஐ தான் வந்து கோர்ட்டை விசாரிக்க சொன்னதே, இன்னொரு பக்கம் இவரை கைது பண்றதுக்கு கோர்ட்டில் வந்து அவர் வந்து தடையா வந்து வாங்கிக்கிறார். எனக்கு இதுல ஒரு பெரிய சந்தேகம் என்னன்னா, ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இவர் ரிட்டையர்ட் ஆகி போற அந்த கடைசி நாள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கடைசி நாள்ல இவருக்கு வந்து இந்த ஐடியல் விங்கில் வந்து செயலாடுறதுக்காக எக்ஸ்டென்ஷன் கொடுக்கப்படுது. எனக்கு அதே ஒரு பெரிய கேள்வி இருக்கு, ஏன் இவரை விட்ட ஆஃபீஸர் இல்லையான்னு கேட்குறேன்.
ம் ம்
நிறைய ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அது எப்படி இவர் ரிட்டையர்ட் ஆகிறா அந்த அன்னைக்கு இவருக்கு எக்ஸ்டென்ஷன் எப்படி கிடைக்குது?
ரைட் ரைட்
அதே ஒரு பெரிய கேள்வி.
ம்
இதுல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் என்ன அப்படின்னா, கோர்ட் வந்து சிபிஐ விசாரிக்க சொன்னது. இந்த விசாரணை முறையாக நடக்குமான்னு இன்னொரு பக்கம் கேள்வி இருக்கு.
ரைட்.
ரெண்டாவது, இவருக்கு பெயில் கிடைச்சது அப்படிங்கிறது நார்மலான விஷயம் தான். ஏன்னா இவங்க இவங்க மாதிரி ஆட்கள் வந்து எப்படியாவது ஆளை பிடிச்சி அங்கே பிடிச்சி இங்கே பிடிச்சி பெயிலை வாங்கிடுவாங்க. ஏன்னா பாண்டே மாதிரியான ஆட்களுக்கே பெயில் கிடைக்குது, அதே மாதிரி நம்ம துரைமுருகன் மாதிரி ஆட்களுக்கே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பெயில் வாங்குற அளவுக்கு ஒரு பெரிய சக்தி இறங்கி வேலை பார்க்குது. இது மாதிரி ஆட்களுக்கு இன்னும் வேகமாக சில சக்திகள் இறங்கி வந்து வேலை பார்த்து பெயிலை வாங்கும். பட் அதையும் தாண்டி சிபிஐ இதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும், தமிழ்நாடு சிபிசிஐடி இன்வெஸ்டிகேட் பண்ணணும். ஐடியல் விங்கே என்னை பொறுத்த வரைக்கும் செப்பரேட்டாக ஒரு இன்டெலிஜென்ஸ் விங்கை போட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முறையாக விசாரிச்சு என்னோட அறிக்கையை வந்து பொது வெளியில் விடணும். அப்போ தான் மக்களுக்கு தெரியும்.
ம்
ஏன்னா இது வந்து ஒரு காமன், அதை ஒரு சிவில் இஷ்யூ அவங்க மாற்றிருக்காங்க.
ம் ம் ம்
கடவுள், கோயில், மத நம்பிக்கை, சிலை கடத்தல் அப்படிங்கிறத ஒரு வெகுஜன அரசியலாக இவங்க மாற்றிருக்காங்க.
ரைட்
அப்போ இதனோட உண்மைத்தன்மையும் வெகுஜன மக்களிடம் எடுத்து தெளிவாக உரைக்கப்படும் போது தான் எது உண்மை எது பொய்ன்னு மக்களுக்கு புரியும்.
ரைட். இப்போ நான் கேள்வியில ஆரம்பத்தில் ஆரம்பிச்சிருப்பேன், சிலை கடத்தல்ல முன்னணியா இருந்தது ஐ டிஎஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பிம்பத்தையே அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு, அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குன்றதை நீங்க தெளிவாக விளக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட், நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி.